பெண்கள் கல்வியை மேற்குறிப்பிட்டுள்ளதைப் போன்ற உயர் நிலையை பாலின சமத்துவம் என்னும் கற்பனை கருத்தாக்கத்தின் மூலமாகவோ அல்லது ஐரோப்பாவில் நாம் காண்பது போல குடும்ப மதிப்புகளை சீரழித்ததன் மூலமாகவோ குடும்ப பொறுப்புகளை புறக்கணித்ததன் மூலமாகவோ அடையவில்லை என்பதையும், மாறாக அது ஆணும் பெண்ணும் தங்களுக்கென வழங்கப்பட்ட முக்கிய சமூக பொறுப்புகளை இணக்கமான முறையில் தொடர்ந்து நிறைவேற்றும் போது ஒட்டுமொத்த சமுதாயமும் தேசமும் செழிப்படைவதை உறுதி செய்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாம் பெண்களின் முன்னேற்றத்தில் அக்கறை கொள்ளவில்லை என்று கூறுவது முற்றிலும் தவறானது. பெண்களை முன்னேற்றம் அடைய செய்வதற்கான வழிமுறைகளை ஆண்களையும் பெண்களையும் விட அவர்கள் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் சரியே, இவ்விருவரையும் படைத்த இறைவனே நன்கறிவான் என்பதையும், இஸ்லாமை தவிர பெண்களை வேறு எவரும் வேறு எதுவும் முன்னேற்றமடைய செய்ய முடியாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.